ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கணினி பட்டதாரி ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா அரசுக்கு ஒரு சில கோரிக்கைகள் வந்து வச்சுருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் வந்து தமிழகத்தில் கணினி பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இப்போ ரீசெண்டாக எட்டாயிரம் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப் இருக்கிற ஸ்கூலில் அந்த லேப் அந்த எமிஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த ஒர்க்கு இதெல்லாமே பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹைடெக் லேப் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இதெல்லாமே போட்டாங்க. அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கணினி பட்டதாரி ஆசிரியர்களில் போடலை, சரிங்களா. நம்ம வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு பிஎட் பண்ண அந்த ஸ்டாஃப் வந்து போடாத மற்ற ஸ்டாஃப் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து நிறையா ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எல்லா ஸ்கூல்லேயும் வந்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் நமக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து இருந்துச்சு. அதற்கடுத்து வந்து ஆட்சியாளர்கள் பார்த்திங்கன்னா மாற்றிட்டு தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா. தமிழ்நாடு பிஎட் கணித வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர் சங்க மாநில பொதுச்செயலாளர் குமரேசன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா முதல்வராக இருந்த கருணாநிதி சமச்சீர் கல்வியை அறிமுகப்படுத்தினார். அப்போது கணினி அறிவியல் தனிப்படமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு கணினி அறிவியல் பாடம் நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியல் பாடத்திட்டம் கைவிடப்பட்ட நிலையில் ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தும் தகுதி தேர்வு, நமக்கு வந்து தகுதி தேர்வு டெட்டு ஒன் டெட் டூ இதெல்லாமே நமக்கு வந்து தெரியும். அதில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் சப்ஜெக்ட் இருந்தால் தான் அதில் வந்து வைப்பாங்க. ஆனால் அதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து சப்ஜெக்ட் இல்லாததுனால அது வைக்கிறதில்ல. அரசு பள்ளி ஆசிரியர்கள் வாய்ப்பு இல்லாததால் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு பேர் வந்து வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸும் பிஎட் முடிச்சுட்டு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எட்டாயிரம் அரசு பள்ளிகளில் அந்த லேப் இன்ஸ்ட்ரக்டரு அதுக்கான போஸ்ட்டுமே கொடுக்கல. எனவே ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியலை மீண்டும் தனிப்படமாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு வந்து டிஆர்பியில் எக்ஸாம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் டெட்டு அதுக்கான அறிவிப்பும் வரல, டிஆர்பிக்கான அறிவிப்பும் இன்னும் வராமல் இருக்குது. ஸோ இதற்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்களுக்கு இந்த மாதிரி சிக்ஸ் டு டென்த்து இதெல்லாமே கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் கொண்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்தாலும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.